கூரத்தாழ்வான் ஒரு அருமையான ஸ்லோகத்தை பண்ணியிருக்கிறார். அதை தான் நம்ம டெய்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், தினசரி சொல்கிறோம். எப்படி வருது நம்முடைய ஆச்சாரிய பரம்பரைங்கிறது? நிறைய ஆச்சாரியர்களுடைய பேர் சொல்லிக்கிட்டே வரலாம். ஆனால் ரொம்ப சுருக்கமாக சொல்றதுக்கு அவர் ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறார். எங்கே ஆரம்பிக்குது? லக்ஷ்மிநாதனாகிய பெருமாள் இடத்துலேருந்து ஆரம்பிக்குது. லக்ஷ்மி சப்தத்தோட தான் ஆரம்பிக்கணும். நம்முடைய சம்பிரதாயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழில் ஆரம்பித்தாலும் சரி, அது வடமொழியில் சொன்னாலும் சரி, அதனால தான் முதல் சப்தமே ஸ்ரீஹின்னு போடுறோம். ஸ்ரீயப்பதியாய் அப்படின்ட்டு எழுதுவோம். சரி, தமிழில் போடுறோம் என்ன சொன்னால் திருமகள் கேழ்வனாய் அப்படின்ட்டு சொல்கிறோம். அப்போது லக்ஷ்மி சம்பந்தத்தோட தான் நம்முடைய சம்பிரதாயமே இருக்கு. திருவில்லா தேவரை தேரேன்மின் அப்படிங்க சொல்றாரு இல்லையா? அதனால திருவுடைய தேவரன்னு தான் பெருமாளுக்கு பேர். லக்ஷ்மி ஆரத்தை மார்பிலே வச்சிருக்கிறார் இல்லையா? அப்ப லக்ஷ்மிநாதன்னு தான் அவர் பெருமாள் நாதனே சொல்லலாம். நான் லக்ஷ்மிநாத சமாரம்பாம் அங்க இருந்து ஆரம்பிக்குது. அப்புறம் எங்க வருது? நாத யாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அக்கறை இக்கரைன்னுட்டு ரெண்டு கரை இருக்கு. அக்கறையில இருக்கக்கூடியது வைகுந்தம், இக்கரையில இருக்கக்கூடியது இந்த பூ உலகம். இடையில ஓடுவது சம்சாரமாகிய ஒரு பெரு ஆறு. அதிலே சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆற்றினை நீந்தி, இந்த சம்சார பிரளயத்தை நீந்தி, இந்த சம்சார சாகரத்தை நீந்தி அந்த பக்கம் போக முடிய ஆற்றல் நமக்கு இல்லை. அவ நடுவில் இருக்கக்கூடியவர் யாரு? நம்முடைய ஆச்சாரியன். ரெண்டு ஆச்சாரியர்கள் இருக்கிறாங்க. ஒன்று நாதமுனி, இன்னொருத்தவர் யாரு? யாமுனமுனி இல்லையா? அந்த பக்கம் பெருமாள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த பக்கம் இருக்கக்கூடிய சம்சாரிகளை நடுவுல பெரிய ஆறு ஓடுது, இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் அவங்கள தூக்கி கொண்டுட்டு போகணும். அப்போ அந்த பக்கம் பெருமாள் இருக்கிறார், அக்கறையில பெருமாள் இருக்கிறார், அக்கறையோட இருக்கிறாரு. நடுவுல யார் இருக்கிறாங்க? ஆச்சாரியர்கள் இருக்கிறாங்க. இந்த பக்கம் யார் இருக்கிறாரு? சம்சாரிகளாக நம்ம இருக்கிறோம். இப்ப நம்மளை எல்லாம் திருத்தி பணி கொண்டு பயன் நன்றாகிலும் பங்கலராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வார்ங்கிற மாதிரி திருத்தி எந்த பக்கம் போகணும் அந்த பக்கம் கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? அப்போ இந்த காட்சி அப்படியே பாருங்க. ஒரு பக்கம் பெருமாள், மத்தியிலே ஆச்சாரியர்கள், இந்த பக்கம் நாம். இதைத்தான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நடுவுல நாத யாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் இல்லையா? நம்மளை தூக்கி அந்த பக்கம் போடணும்னா நடுவுல மத்தியில யார் இருக்கணும்? ஆச்சாரியர் இருக்கணும். இதுதான் பிரணவம், இதுதான் உங்களுக்கு ஓம்காரத்தினுடைய தத்துவமே. இதுதான். இந்த தத்துவத்தை விரித்தாதான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த பக்கம் அகாரம் இருக்கு, இந்த பக்கம் மகாரம் இருக்கு. நடுவுல நாத யாமுனம் என்று சொல்லக்கூடியது உகாரம், உகாரமாகிய ஆச்சாரியன்.
இந்த ஆச்சாரியன் இந்த மகாரத்தையும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய அகாரத்தையும் சேர்த்து வைக்கிறான். அதுதான் தத்பத்ரயம் என்று சொல்லக்கூடிய விஷயம். அதைத்தான் ரொம்ப அற்புதமா சொன்னாரு, நாத யாமுன மத்தியமாம். இப்படி வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் இருக்கு. நாத யாமுன மத்தியத்துல ஒரு பக்கம் நாதமுனி, ஒரு பக்கம் யாமுனமுனி, இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல பெருமாளே இருக்கிறார் அப்படின்ட்டு கூட எடுத்துக்கலாம். நாத யாமுன மத்தியமாம் லக்ஷ்மிநாதன், லக்ஷ்மிநாதன் இருக்கிறார். லக்ஷ்மிநாதனுக்கு இடையனன்னு பேரு, கண்ணனுக்கு இடையனன்னு தானே பேரு. எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். இடையில இருக்கிறார். அப்படி இடையில இருக்கிறார், பிரமாணம் இருக்கா அப்படின்னு சொன்னா, அங்க பெருமாள் கோயில் இருக்கு, காட்டுமன்னார் கோயில் இருக்கு, மன்னனார் கோயில் இருக்கு. அந்த மன்னனார் கோயில்ல எப்படி பெருமாள் இருக்கிறாரு? பெருமாள் எப்படி இருக்கிறார்? இந்த பக்கம் யார் இருக்கிறாங்க? நாதமுனி இருக்கிறார். இந்த பக்கம் யார் இருக்கிறாங்க? ஆள வந்தார் இருக்கிறார். இந்த ரெண்டு பக்கத்துக்கு மத்தியமா யார் இருக்கிறாங்க? பெருமாள் இருக்கிறார் இல்லையா? நாத யாமுன மத்தியமாம், நாதமுனி யாமுனமுனி ரெண்டு பேருக்கு மத்தியில மத்தியமாம் பெருமாள் இருக்கிறார். இங்க இந்த கோயில் எப்படி இருக்குன்னுட்டு கூரத்தாழ்வானுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா நீங்க ஒரு ரசோக்தியா சொல்லி பார்த்தா நாதமுனிகளுக்கும் யாமுன முனிகளுக்கும் இடையிலே இவர் இருக்கின்றார், பெருமாள் இருக்கின்றார் அப்படின்னுட்டு ஒரு சுவை.